முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன்மாணிக்கவேல் வீட்டில் சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகிறது இதுபற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் இணைத்து நினைக்கிறார் சாமுவே லெபினேசர் முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன்மாணிக்கவேல் வீட்டில் சிபிஐ விசாரணை நடத்தி வருகின்றனர் இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்கள் மோகன் முன்னாள் சிலை கடத்தல் பிரிவு ஐஜியாக இருந்த பொன் மாணிக்கவல் பாலவாக்கம் வீட்டில் இன்று சிபிஐ அதிகாரிகள் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர் குறிப்பாக தமிழக கோவிலில் இருந்து மாயமான பழங்கால சிலை தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தமிழ்நாடு அரசு சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக பொன் மாணிக்கவேல் நியமிக்கப்பட்டிருந்தார் அப்பொழுது சர்வதேச கடத்தல் கும்பலோடு கூட்டு சேர்ந்து பல கோடி ரூபாய் மதிப்பீடு சாமி சிலைகளை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த திருவள்ளூர் டிஎஸ்பியாக இருந்த காதர் பாஷா பணிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார் பழிக்கு பழி வாங்கும் நோக்கத்தில் காதர் பாஷா செயல்படுவதாகவும் ஆஹ் இது அவரு அதாவது ஐஜி பொன் மாணிக்கை இது புய் வழக்கு போடப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது இந்த சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு சிறப்பு அதிகாரியாக இருந்த பொன் எதிராக வழக்கு வழக்கு பதிவு செய்ய கோ கோரி பணி நீக்கம் செய்யப்பட்ட டிஎஸ்பி காதர் பாஷா சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு கொண்டு தொடர்ந்திருந்தார் இந்த வழக்கில் விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் சிலை தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன்மானிக்குவல் மீது புகார் சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது இதை தொடர்ந்து அவர் மேல்முறையீடானது செய்யப்பட்டிருந்தார் அந்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது பாலவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் சிபிசிஐடி அதிகாரிகள் தற்போது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது மோகன் தங்களின் விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் வினேசர்